என் இனிய நல்உறவின் உறவுகளே, நாம் இன்று 25/6/25 இருக்கின்றோம். நாம் தூய ஆவியானவரின் துணையோ நம்மில் என்றும் அன்னையின் பரிந்துரையோ நமக்கு தினம் நாம் அனுபவிக்கும் நல்ல ஆசீர்வாதங்கள். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 89, 46, 47, 48. நல்ல உறவுகள் நல்வார்த்தைகளை கொடுக்கும், நல் எண்ணத்தை சிந்திக்க வைக்கும். திராட்சை செடியில் நாம் ஆப்பிள் பழத்தை பறிக்க முடியாது, முருங்கை மரத்தில் கத்திரிக்காய் பறிக்க முடியாது. பார்ப்பவர்கள் கண்களுக்கு நல்லவர் தீயவராகலாம், தீயவர் நல்லவராகலாம். பழகினால் தானே தெரியும் யார் யார் என்னவென்று. இன்று நாம் அநியாய தீர்ப்பிடலாம், நாளை நாம் அதை வாங்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஏனென்றால் அநியாயம் ஒருபோதும் நிலைக்காது. நாம் இயேசுவின் மேல் அநியாய பழிகளை சுமத்தியவர்கள் அவர் கண்முன்னே வெற்றியை கண்டார்கள். அதேபோல் அநியாய பழிக்கு என்றுமே முடிவு உண்டு. இன்றைய வாசகம் தொடக்க நூலிலிருந்து 15:1, 12, 17, 18. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் மத்தேயு 17:15, 20. அவர்களுடைய செயல்களை கொண்டு இனம் கண்டு கொள்வீர்கள். அவர்கள் இயேசு இன்றைய நற்செய்தியில் போலி இறைவாக்கினர்களை இனம் கண்டு கொள்ள அவர்களது செயல்களை கொண்டு அறிந்து கொள்ளலாம் என்கிறார். ஒருவரது வெளி தோற்றத்தை வைத்து அவர் நல்லவரா தீயவரா என்றோ நல்லவர் என்றோ தீயவர் என்றோ நாம் சொல்லிவிட முடியாது. சிலர் நடை உடையில் நல்ல ஆன்மீகவாதி போல் தோற்றம் அளிக்கலாம், ஆனால் உண்மையில் அவர்கள் தீவிரவாதிகளாக கூட இருக்கலாம். எனவே தான் இயேசு கிறிஸ்து இவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்துகிறார். இன்று நான் வெளி தோற்றத்தில் மட்டுமே கிறிஸ்தவனா? சிந்திப்போம். அதான் ஆடுகள் முன் ஓநாய்களை அனுப்புவது போல்தோ சீடர்களுக்கு ஆண்டவர் அறிவுறுத்தியது. உங்களிடம் வருகின்றவர் உங்களையோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். நம்மில் இன்று எத்தனை ஓநாய்கள் நாம் கிறிஸ்துவத்தில் திருச்சபையில் நாம் ஆட்டுக்குட்டிகளாக இருக்கும் பொழுது ஓநாய்களாக வந்து நம்மை பறித்து கொண்டு செல்கின்றார்களே. அதனால் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இறை வார்த்தை ஒன்று, இறை இயேசு ஒருவரே, திருச்சபை ஒன்றே. நாம் எத்தனையோ முறை நாம் கேட்டும் கேட்காதது போல் வாழ்வது இதனால்தான். நாம் சில சமயங்களில் ஆபிரகாம் போல, ஆபிரகாமே இறைவன் பேசும்போது ஆபிரகாம் சொல்கிறார், ஆண்டவரே எனக்கோ எதுவுமே கிடையாது, என்னுடைய தமஸ்கு நகர் எலியேசர் தான் எனக்கு பின் வரப்போகிறார் என்று. ஆனால் ஆண்டவரின் வாக்கோ, ஆபிரகாமே அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன். கேடயம் என்பது எவ்வளோ பெரிய ஒரு அது இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். It's a protection, protected. அது ஒரு கேடயம் என்பது உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆனால் ஆபிரகாமுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்ட பொழுது ஆபிரகாம் வெளியே வந்து வானத்தை நிமிர்ந்து பார்க்க முடியும், ஆனால் எண்ணி பார்க்க முடியாதவை. அதே போல் நம் இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்.
ஒரு வீட்டில் தாய் தந்தையர் பிள்ளைகளை படிக்க வைக்க மிகவும் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார்கள். ஆனால் அந்த பிள்ளை ஒரு நாள் அந்த வாத்தியார் கேட்கிறார், உனக்கு என்ன ஆக வேண்டும் என்று. அந்த பெண் தைரியமாக நான் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டும் என்று. ஆனால் நமக்கு அது ஒரு கேலி கிண்டலாக இருக்கலாம் அல்லது ஒரு நகைச்சுவையாக இருக்கலாம். அதே ஆசிரியர் இன்னும் சில நாட்கள் கழித்து அந்த பிள்ளை +2 வந்த பிறகு டிகிரிக்கு போகும் முன் கேட்கிறார், உனக்கு என்னவாக வேண்டும் என்று. அப்பொழுது அந்த பெண் மீண்டும் நான் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டும். அதான் நம் எண்ணங்கள், திட்டங்கள், நம்மளுடைய எதிர்நோக்கு, நமக்கு முன் நாம் அடைய வேண்டிய அந்த இலக்கை மட்டுமே நாம் அடைய வேண்டுமா இருக்க வேண்டும். அதே போல் நாம் எதை நாம் முன்வைக்கிறோமோ அதில் நாம் குறியாக இருக்க வேண்டும், அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கும் அந்த ஆசீர்வாதங்களை நாம் இழக்கக்கூடாது. அந்த பெண் அவள் எதிர்நோக்கியது அவள் வாழ்க்கையில் என்ன ஆக வேண்டும் என்று. அப்பொழுது அந்த வாத்தியார் அந்த பெற்றோரிடம் சொல்கிறார், உங்கள் பெண்ணிடம் குடும்ப பொறுப்பை ஒப்படையுங்கள். அப்பொழுது உங்கள் குடும்ப பொறுப்பை அவள் சரியாக நடத்துகிறாள் என்றால் நாளை அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகலாம். அவள் எல்லாவற்றையும் அங்கீகரிக்க வேண்டும், எல்லாவற்றையும் அதிகாரத்தையும் ஆள வேண்டும். உங்கள் வீட்டை, உங்களுடைய செலவுகளை, நீங்கள் உங்கள் வருமானத்தை எல்லாமே அவள் முன் நீங்கள் வைத்து அவளிடம் கொடுக்க வேண்டும் என்று. அதே போல் அந்த தந்தை ஒரு சிறு சிறு காரியங்களுக்காகவும் தன் மகளிடம் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று செய்யும் பொழுது அந்த பெண் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு கேட்கிறாள். அப்பா இதுக்கு இவ்வளோ ஆச்சு, அதுக்கு இவ்வளோ ஆச்சு. அப்போ இந்த பெண் ஒரு நாள் போயிட்டு பஸ்ஸுக்கு போகும் முன் அவளிடம் காசு இல்லை. அவள் மிகவும் வருத்தப்பட்டு நமக்கு இன்று பஸ்ஸுக்கே காசு இல்லை என்று ஒரு இடத்தில் வேலைக்கு செல்கிறாள். வேலைக்கு செய்து அந்த கூலியை எடுத்துக்கொண்டு பஸ்ஸுக்கு செல்கின்றாள். இதுபோல் அந்த குடும்ப அங்கீகாரத்தை அவள் மிக கவனமாக செய்து வரும் பொழுது அவளுக்கு வெற்றியை அனுபவிக்கிறாள். வெற்றி அவளுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதோ நம் வாழ்வில் இறைவன் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை இழக்காமல் நம் எத்தனையோ எத்தனை எத்தனையோ இந்த உலகத்தில் கனவுகளும் நினைவுகளோடும் வாழும் இளைஞர் சிறு பிள்ளைகள் முன்பு நாம் நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். அதற்காக நாம் இறைவனிடம் ஜெபிப்போம், இறைவனிடம் வேண்டுவோம். இதோ இந்த கதாநாயகியின் கதை போல அவளுக்கு அந்த ஒரு பதவியில் எப்படி விருப்பமோ அதே போல் நம் பதவி இறைவனிடம் இருப்பது என்பதை மறவாமல் வாழ நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய குற்றம் குறைகளை மறந்து பிறரோடு அன்போடு பழக, எந்த ஒரு வேஷமும் இல்லாமல் வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.